அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குரு பெயர்ச்சியால் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பத்தில் இது நடந்தே தீரப்போகுது. அதுவும் மூன்று விஷயத்தில் மாறப்போகுது உங்கள் குடும்பம். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். Guru peyarchi பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரணியில் பிறந்தால் தரணி ஆள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கெங்கே இருக்குது? உள்ளூரை விட்டே வெளியில் போக முடியல, வீட்டை விட்டே வெளியில் போக முடியல. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எங்கே போனாலும் பணம் பணம் பணம். அந்த பணமானது கிடைப்பதற்கும் அதை அடையிறதுக்கும் என்ன வேலை தொழில் பார்த்தாலும் என்னால் முடியலங்க, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய Barani நட்சத்திரம் பிறந்தவர்களே, Guru peyarchi நடைபெறப்போகுது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குருவான் மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு இடம் மாறப்போகிறார். மூன்றில் தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் இந்த குரு அமரப்போகிறார். மேசராசி பரணியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல Barani நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? sukhran. ஆனால் தேவகுரு குரு பகவான். ஓகேங்களா? ரெண்டு கிரகத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. காரகத்துவ குணங்கள் வேறு வேறு. ஏன்னா sukhran லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். ஆனால் குரு பகவான் ஞான வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை அள்ளி கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த விதத்தில் ஆடம்பர ஆசைப்பட்ட விஷயத்தை செலவு பண்ணி அனுபவிச்சு வாழணும்னு sukhran சொல்லுவார். ஆனால் குரு பகவான் மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்து நீ வாழுன்னு சொல்லுவார். ஸோ இதுதாங்க குரு பகவானுடைய குணங்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த குருவானுடைய பயிற்சி மூன்றாம் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் இருக்க போகுது. உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த Barani நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடியது, இந்த குடும்ப விஷயத்தில் முதல்ல மாறக்கூடியது கூட பிறந்தவங்க. கூட பிறந்தவங்களால் ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, அல்லது உங்கள் காரியத்துக்கு அவங்க ஒரு தடையாக இருக்கிறாங்க, உங்கள் விஷயத்துக்கு அவங்க ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்க அப்படின்னா அது உடையுதுங்க. கூட பிறந்தவங்களால் உங்களுடைய தலையெழுத்தில் மாற வேண்டிய விஷயத்தில் தடங்கள் இருந்தால் அந்த தடங்கள் விலகுது. நிச்சயம் கூட பிறந்தவங்களால் ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கப் போகுது. இது முதலாவதாக. ஏன்னா மூன்றாம் வீடு கூட பிறந்த சகோதர சகோதரிகளை குறிப்பது, அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. இப்போ Barani நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவருடைய இன்னொரு வீடு எது அப்படின்னா அது துலாம். ரிஷபராசியை விட்டு அடுத்து மிதுனராசிக்கு போகக்கூடிய குருபகவான் ஐந்தாம் பார்வை அந்த துலாமை பார்க்கிறார். அப்போது பரணியில் பிறந்த உங்களுக்கு நேரடி ஏழாம் வீடு இந்த துலாம். அப்போது valkai thunai நிச்சயம் இந்த Barani நட்சத்திரக்காரங்களுக்கு valkai thunai ஒரு பிடிப்பு இல்லாமல், ஒரு ஈர்ப்பு இல்லாமல், ஒரு love இல்லாமல், ஒரு கேரிங் இல்லாமல் உங்களை வருத்தி கொண்டிருந்தவருடைய குணங்கள் இப்பொழுது மாறும். வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமணம் நடக்கும். இது உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். பிரிந்த கணவனை ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மூன்றாவது விஷயம், இந்த Guru பகவானுடைய 9ஆம் பார்வை என்பது கும்பத்தில் பதிகிறது. கும்பத்தில் rahu பகவான் மே 18க்கு பிறகு வந்து அமர்றார். அது உங்களுடைய மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடாக அமைகிறது. 11ஆம் வீடுன்றது லாபஸ்தானங்க. அதுவும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு sukhran எப்படி நட்சத்திராதிபதியோ அதேபோல் மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் கடகத்திலிருந்து அடுத்து சிம்மத்துக்கு இடம் மாறுவார். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நிலத்தால் லாபம், கட்டிய வீட்டால் லாபம், அதேபோல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேர் பங்கு கிடைக்க போது சொத்தின் வழியில் மற்றும் தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர் ரீதியாக கிடைக்க வேண்டிய பங்கு ஷேர் வந்து சேரப்போகுதுங்க. குறிப்பிட்டு குடும்ப சொத்து, குடும்ப தகராறு நீங்குகள். ஓகேங்களா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறு, பங்கு பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க இந்த ஒரு காலகட்டத்தில். அதுலேயும் rahu வந்து அமர்ந்து ராகுவை Guru பார்க்கிறாரு. அந்த வீடு 11ஆம் வீடாக உங்களுக்கு மேசராசிகளுக்கு பிறந்தவர்களுக்கு அமையுது. rahu பகவான் உங்களுடைய சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். கண்டிப்பாக அந்த விதத்தில் ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. மேலும் திருமண வாழ்க்கை, முதல் திருமண வாழ்க்கை சரியில்லாமல் அமைஞ்சு ரெண்டாவது திருமண வாழ்க்கை எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கையும் நல்ல விதத்தில் அமையும். ஸோ இந்த மூன்று உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். இதில் மேலும் நன்மைகள் என்று எடுத்துக்கொண்டால் Guru பார்வை நேரடி 7ஆம் பார்வை தனுசில் பதிவு உங்களுடைய மேசத்திற்கு அது 9ஆம் வீடாக அமைகிறது. அப்போது எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தில் ஒரு வாரிசு கிடைப்பதும் உங்களுக்கு பதவி வாய்ப்பு கிடைப்பதும் உறுதி. சரிங்களா? மேலும் சனி பகவான் உங்களுடைய மேசத்திற்கு 12ஆம் வீடான மீனத்தில் இருக்கிறாரு, அதை மறந்துடாதீங்க. விரயச்சனியாக சனி தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது குடும்பத்தினுடைய தேவைக்காக வீடு, கார், வண்டி, வாகனம், ஒரு வேலையில் ஒரு மாற்றம் பண்ணுறது, வெகு தொலைவில் போய் ஒரு வேலை பார்க்கறது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். நீங்களே ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்குது. இப்போ 3ல் குருவான் வந்தால் அமர்ந்தால் நிச்சயம் அரசாங்க விஷயத்தில் காரிய வெற்றி, பிள்ளைகள் விஷயத்தில் வெற்றி, கல்வி விஷயத்தில் வெற்றி, இந்த மூன்று மகா வெற்றியை நிச்சயமான முறையில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, யாரும் தடுக்கவும் முடியாது. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்று எடுத்துக்கொண்டால், Barani நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அந்த Guru பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் ரங்கநாதருடைய தரிசனம், ஸ்ரீரங்கநாதரை வணங்குவது, சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதர் தரிசனம் பண்ணலாம். அல்லது திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்கிவிட்டு அதன் பிறகு பெருமாளை வணங்குவது ரொம்ப நல்லது. அந்த முருகனுடைய ஆலயத்திலே பெருமாள் இருக்கிறார். சரிங்களா? பெரிய அளவு உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவ தெய்வம் முருகப்பெருமான். அப்போ அந்த முருகனை வணங்கிட்டு முருகனும் பெரும்பாலும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வணங்கும் போது மேஷராசி Barani நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய எண்ணங்கள், ஆசைகளை அந்த தெய்வங்கள் உடனே நிறைவேற்றி கொடுக்கும் என்பது நம்பிக்கை. சரிங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான.